hi friends, இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்து தமிழ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட்டை வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து முடிக்க போகிறேன். ஸோ இதை நீங்கள் லைட்டாக பார்த்தாலே போதும். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தாலே போதும், உங்களுக்கு நல்லா வந்து மனசில் ஆயிரும். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பாட்டு வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா தமிழுக்கும் அமுதென்று பேர். ஸோ எழுதுனது யாருன்னா பாரதிதாசன். ஸோ தமிழுக்கும் அமுதென்று பேர் வந்து பாரதிதாசன். சரியா? அதில் வந்து சொல்லும் பொருளும் கொடுத்துருந்தாங்க. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா விளைச்சல். ஸோ நிருமித்தனா என்னது? உருவாக்குறது. நிரு ரெண்டாவது லெட்டர் ரு, உருவாக்கிய ரெண்டாவது லெட்டர் ரு. ஸோ ரெண்டுமே சேமா இருக்கா? அப்போ சொல்லும் பொருளும் கேட்டா கூட நீங்க எழுதிடலாம். நிருமித்த உருவாக்கிய, நிரு உரு. அடுத்து விளைவு அப்படின்னா என்னது? விளைச்சல். இது தெரியும். அதுக்கப்புறம் பாரதிதாசனுடைய நூ ஆசிரியர் குறிப்பு. அஹ் பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம். இது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். இவருடைய கவிதைகள்ல பாடு பொருள் என்னது அப்படின்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. ஸோ இதெல்லாம் இதை வச்சுதான் இவர் மை இதை மையமா வச்சுதான் அவர் பாடல்கள் வந்து இயற்றுவாரு. அதுக்கப்புறம் இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னதுன்னா புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் நல்லாவே தெரியும். புரட்சி கவி. அவருடைய பாடல்கள்ல புரட்சிகரமான அஹ் பொருட்கள் இருக்கிறதுனால அவருடைய சிறப்பு பெயர் என்னது? புரட்சி கவி. சரியா? அதுக்கப்புறம் பிரித்தெழுதுக. நிலவென்று அப்படின்னா நிலவு பிளஸ் என்று, தமிழ் எங்கள் அப்படின்னா தமிழ் பிளஸ் எங்கள், அமுதென்று அப்படின்னா அமுது பிளஸ் என்று, செம்பயிர் செம்மை பிளஸ் பயிர். மோஸ்ட்லி பண்பு பெயரா இருந்துச்சுன்னா அது என்ன விகுதி பெற்று வரும்? மை விகுதி பெற்று வரும். சரியா? நிலவென்று, தமிழ் எங்கள், அமுது என்று, செம்மை பயிர். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாடல் வந்து தமிழ் கும்மி, பெருஞ்சித்திரனார் எழுதுனது. ஸோ இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஊழி நூறு கண்டதுவாம். சோ ஊழி நூறு, நூறுன்னு இருக்கா? அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னா பாவலரேறு. சோ அதே ரூ தான் இங்க நூறுன்னு சொல்லிட்டு முடியும். சோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உம் சோ நூறு நூறுன்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது யாருன்னா பெருஞ்சித்திரனார். சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும். ஆஹ் மேதினி அப்படின்னா உலகம், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலம். சோ மேதினின்னானது உலகம், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலம். அதுக்கப்புறம் பெருஞ்சித்திரனாருடைய ஆசிரியர் குறிப்பு. இவருடைய அஹ் இயற்பெயர் வந்து மாணிக்கம். சரியா? பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் வந்து மாணிக்கம். அவருடைய சிறப்பு பெயர் வந்து என்னதுன்னா பாவலரேறு. ஸோ இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல. ஸோ பாவலரேறு நூறுன்னு முடிஞ்சிச்சு அப்படின்னா ஊழி பல நூறு பாவலரேறு. ஸோ இந்த ரூவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இவர் எழுதிய நூல்கள் அப்படிங்கிறது என்னதுன்னா கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம். சரியா?
கனிச்சாறு, கொய்யா கனி. ஸோ இவருக்கு பழங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால கனிச்சாறு, கொய்யா கனி. அதுக்கப்புறம் கொத்து கொத்தா கொய்யா பழம் காய்ச்சி கிடக்குது, அதனால பாவிய கொத்து. ஸோ இவர் வந்து நூறு, ஆல்ரெடி நம்ம நூறு பார்த்தோமா, நூறு ஆசிரியம். ஸோ நூறு பாவலரேறு நூறு ஆசிரியம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இவர் நடத்தின இயல்கள், இந்த இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். சரியா? மொழி, தமிழ் நிலம். தமிழ் தமிழ் வந்து தமிழ் நிலம் எங்க இருக்கு? தென் மாவட்ட தென் சைடு. அப்ப தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், இதுதான் அவர் எழுதின நூல்கள். சரியா? அடுத்து பிரித்தெழுதுக செந்தமிழ். சோ பண்பு பெயர் அப்படின்னா செம்மை பிளஸ் தமிழ். பொய் அகற்றும்னா பொய் பிளஸ் அகற்றும். பாட்டு இருக்கும்னா பாட்டு பிளஸ் இருக்கும். சரி, அதுக்கப்புறம் வளர் தமிழ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். அது சொன்னது யாரு? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாலாம் எங்கள் தாய். அதுவும் என்னதுதான்? பாரதியார். சரியா? யாமறிந்த யா, சரியா? யானா என்னது? பாரதியார். இந்த யாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ யாம் இது நம்மளுக்கு நிறைய வாட்டி பாரதியாரா பாரதிதாசனான்னு கம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ யான்னு முடிஞ்சிருக்கா, யான்னு ஸ்டார்ட் ஆகுதா, அப்ப யா வந்து எதுல யார்கிட்ட இருக்குது? பாரதியார், பாரதிதாசன்ட்ட தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த தாய் யா ஆய் அந்த ஈ ய, சரியா? இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இது வந்து யாருன்னா பாரதியார். சரியா? அப்போ இந்த மாதிரி யாமறிந்த, அப்போ பாரதியாருடைய பெயர்ல தான் அந்த யா வந்து இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மிக பழமையான நூல் தொல்காப்பியம். மிக பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். சரியா? அடுத்து வலஞ்சுழி எழுத்துக்கள், அது என்னன்னா அ ஏ ஓ ஔ. சரி, நம்ம எழுதும் போது வலஞ்சுழி எழுத்துக்கள் எப்படின்னா கிளாக் வைஸ்ல வந்து சுத்துவோம். ஸோ இப்ப பாருங்க, அ வந்து நான் எப்படி எழுதுவோம்? ஸோ இந்த கடிகார திசை ஆஹ் இப்படிதானே போடுவோம். அ வந்து இப்படிதான் போடுவோம். ஸோ கிளாக்கோட டைரக்ஷன் இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும். அதுதான் வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்கள்னா கடிகார திசைக்கு எதிர் இப்படி நம்ம சுத்துவோம். அந்த நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டே எழுத்து இதை எப்படி முடிப்போம்? இப்படிதான் வந்து முடிப்போம். சரியா? அது வந்து என்னதுன்னா இடஞ்சொலி எழுத்துக்கள். சரியா? அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அல் பிளஸ் திணை, அக்ரிணை. சரியா? அக்ரிணையை தான் நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா அல் பிளஸ் திணை. பாகு அல் காய் அப்படின்னா பாகற்காய். ஸோ அல் உயர் திணையோடைய ஆப்போசிட் தான் நம்மளுக்கு என்னது வரும் அப்படின்னா உயர் திணையினுடைய, சரி போயிட்டு இது இருக்கட்டும். அடுத்து பூவினுடைய ஏழு நிலைகள்: அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், we we செம்மல். So first starting வந்து அரும்பு. அரும்பு வந்து எதா மாறும்? மொட்டா மாறும். மொட்டு வந்து முகை, நறுமுகையே படும். அதுக்கப்புறம் மலர் அலரா மாறும். அடுத்து வி வந்து செம்மல். சரி, அரும்பு, மொட்டு, ஆஹ் முகை, மலர், அதுக்கப்புறம் அலர், வி, செம்மல்.
மா அப்படிங்கிறதுடைய பல அஹ், பொருட்கள். இப்ப பாருங்க, மா நான் மூணு மூணா பிரிச்சிருக்கேன்னா, பெரிய மரத்துல விலங்கு இருக்குது, இல்லைன்னா மரத்துல பெரிய விலங்கு இருக்குது. சரியா? மரத்துல பெரிய விலங்கு. திருமகள் வந்து அளவா அழகாவும் அறிவாவும் இருப்பா. துகளை அளக்குறதுக்கு அழைக்கிறாங்க. வயல்ல வந்து, சோ சாரி இது வண்டு, சரியா? வண்டு வந்து இருந்துச்சுன்னா அது மேன்மை. பெரிய மரத்துல பெரிய விலங்கு இருக்குது. அதுக்கப்புறம் திருமகள் அழகாவும் அறிவாவும் இருப்பா. துகளை அள அளவு அளவு எடுக்கிறதுக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இயல் தமிழ் அப்படின்னா எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசை தமிழ்னா உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடக தமிழ் அப்படிங்கிறது நிறை குறைகளை சுட்டி காட்டும். இப்ப இயல்பான எண்ணத்தை வெளிப்படுத்துறது என்னது? இயல் தமிழ். இசை நம்மளுக்கு பாட்டு கேட்டா என்ன செய்யும்? சந்தோஷமா இருக்கும், உள்ளம் வந்து மகிழும். அதனாலதான் இசை தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும். நாடக தமிழ்ங்கிறது என்னது? நம்மளுக்கு நாடகத்துல எல்லாமே இருக்கும்ல, ஸோ சேட்னஸும் இருக்கும், ஹாப்பினஸும் இருக்கும். அப்ப எல்லாமே இருக்கிறதுனால நிறை குறைகளை சுட்டி காட்டுறது வந்து என்னது? நாடக தமிழ். சரியா? அதுக்கப்புறம் தமிழினுடைய கவிதை வடிவங்கள் எதெல்லாம்? துளிப்பா, புது கவிதை, செய்யுள், கவிதை. கவிதை அப்படின்னா செய்யுள் மோஸ்ட்லி அதுக்கு ரிலேட்டடா இருக்கும். இது போக துளிப்பா அப்படிங்கிறது என்னதுதான்? கவிதை வடிவம் தான். உரைநடை வடிவங்கள் என்னதுன்னா நம்மளுக்கு வந்து கட்டுரை, அதுக்கப்புறம் கதை, புதினம், இது எல்லாமே என்ன வடிவங்கள்? உரைநடை வடிவம்.